வணக்கம். இன்டர்ஸ்டெல்லார் என்ற சினிமாவில் இந்தியாவின் ஒரு ட்ரோன் பறக்கும் காட்சி பெரும் பேசுபொருளாகி உள்ளது தெரிந்த விஷயம்தான். இன்று ட்ரோன் உற்பத்தி துறையில் அமெரிக்கா, துருக்கி, சீனா உட்பட உள்ள சில நாடுகள் இந்தியாவை விட ஒரு படி முன்னில் உள்ளன என்பதை நாம் அறிவோம். அதனால் இன்றைய இந்தியா ட்ரோன் தயாரிப்பில் ஒரு பிரபல சக்தி என்று சொல்ல முடியாது. இந்தியா சொந்தமாக ட்ரோன்களை தயாரிக்கிறது, அதோடு நவீன ரக ட்ரோன்களை உருவாக்கியும் வருகிறது. ஆனால் எவ்வாறு இன்று இந்தியா ஏவுகணை தொழில்நுட்பத்தில் உலகில் எந்த ஒரு நாட்டிற்கும் சவால் விடும் விதத்தில் ஒரு பெரும் சக்தியாக உள்ளதோ, அதுபோல் ட்ரோன் தொழில்நுட்ப விஷயத்தில் சொல்ல முடியாது. அதே நேரம் ட்ரோன் தயாரிப்பில் இந்தியாவின் காலம் இப்போது தொடங்க உள்ளது என்பதுதான் உண்மையாகும். இந்தியர்களை மகிழ்விப்பதற்காக இன்டர்ஸ்டெல்லாரில் இந்தியாவின் ஒரு ட்ரோனை காண்பித்துள்ளதாக சிலர் கூறுகிறார்கள். ஆனால் உண்மை அதுவல்ல. இந்தியாவின் எதிர்காலம் அதுபோன்று மிக அதிகமான சாத்தியங்களை கொண்டுள்ளது என்பதை விளக்கியுள்ளது அந்த சினிமா. தொழில்நுட்ப ரீதியாக உலகின் முன்னணி நாடாக இந்தியா நிச்சயம் மாறும். அந்த மாற்றத்தை எந்த நாட்டினாலும் தடுக்க முடியாது. அத்தகைய ஒரு மாற்றத்தை உருவாக்க தேவையான அனைத்து வளங்களும் நமது நாட்டில் உள்ளன. திறமையான இளைஞர்கள் இருக்கிறார்கள், சாதகமான சூழல் உள்ளது, ஊக்கப்படுத்தி வளர்க்கக்கூடிய அரசாங்கமும் உள்ளது. அதனால் தொழில்நுட்ப வல்லரசாக இந்தியாவின் வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியாது. ட்ரோன் உற்பத்தி துறையில் நமது ஆதிக்கத்தை உருவாக்குவதற்கான முயற்சியில் ஈடுபட்டுள்ளது இந்தியா. இப்போது உலகிலேயே ட்ரோன் உற்பத்தி நாடுகளின் முன்னணி நாடாக உலகளவில் ஒரு ட்ரோன் உற்பத்தி மையமாக மாறுவதற்கான திட்டங்களை மிக ரகசியமாகவே இந்திய அரசு செயல்படுத்தி வருகிறது. இந்த துறையில் நமக்கு பல போட்டியாளர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் நமது திட்டம் என்ன, அதன் வளர்ச்சி என்ன என்று எதுவும் தெளிவாக தெரியாத விஷயத்தில் மிகவும் தந்திரமாக மேம்படுத்தப்பட்டு வருகிறது இந்த துறை. இதுவரை இல்லாத விதத்தில் இந்தியா ஒரு ட்ரோன் ஹப்பாக மாறும் என்று நமது பாதுகாப்புத்துறை அமைச்சர் கூறியுள்ளார். அதற்கு தேவையான அடிப்படை நடவடிக்கைகள் எல்லாம் நடந்து முடிந்துள்ளதாகவும் கூறியுள்ளார் அமைச்சர். இந்திய பொருளாதாரத்தின் வளர்ச்சிக்கும் ஆத்ம நிர்பர் பாரத்தின் பாகமாக உள்ள மேக் இன் இந்தியா திட்டத்திற்கும் வலுச்சேர்க்கும் விதத்தில் இந்தியாவின் ட்ரோன் துறை வளர்ச்சியடைந்துள்ளது. இனி அது மேலும் அதிக உயரத்தை அடைய உள்ளது என்று கூறியுள்ளார் பாதுகாப்புத்துறை அமைச்சர். Manohar Parrikar Institute for Defence Studies and அனாலிசிஸில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த டெல்லி டிஃபென்ஸ் டயலாக்கில் பேசியபோது இவற்றை கூறியுள்ளார் ராஜ்நாத் சிங். இந்தியாவை உலகின் ட்ரோன் ஹப்பாக மாற்றுவதற்காக அரசு பல முயற்சிகளை நடைமுறைப்படுத்தியுள்ளதென்றும், சர்டிபிகேஷன் அமைப்புகளை மேம்படுத்தி ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டிற்கான வாய்ப்புகளை உருவாக்கி வருகிறது என்றும், அதோடு பல திட்டங்களின் மூலம் கண்டுபிடிப்புகளுக்கு ஊக்கச்சலுகைகளும் உறுதியளிக்கப்பட்டுள்ளது என்றும் கூறியுள்ளார் பாதுகாப்புத்துறை அமைச்சர். போர் முறைகளிலும் தந்திரங்களிலும் புரட்சிகரமான மாற்றங்களை கொண்டு வந்துள்ளன ட்ரோன்களும் புதிய தொழில்நுட்பங்களும். நிலம், நீர், வாயு என்று மூன்று நிலைகளை அடிப்படையாக கொண்ட வழக்கமான போர் முறை மாறியுள்ளது. புதிய தொழில்நுட்பங்களும் ட்ரோன்களின் கண்டுபிடிப்புகளும் வந்ததன் மூலம் பாதுகாப்புத்துறை நாளுக்கு நாள் மேம்பட்டுக் கொண்டுள்ளது என்று கூறியுள்ளார் பாதுகாப்புத்துறை அமைச்சர். இப்போதே 100க்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு பாதுகாப்புத்துறை உபகரணங்களை ஏற்றுமதி செய்கிறது பாரதம். 2023-24 கால அளவில் அமெரிக்கா, பிரான்ஸ், அர்மேனியா ஆகிய நாடுகளுக்கு மிக அதிக அளவில் பாதுகாப்புத்துறை உபகரணங்களை ஏற்றுமதி செய்துள்ளது இந்தியா. 2029 ஆகும்போது 50,000 கோடி ரூபாய் அளவுக்கு பாதுகாப்புத்துறை ஏற்றுமதி என்ற இலக்கை அடைய வேண்டும் என்ற நோக்கத்தில் நகர்வுகளை மேற்கொண்டு வருகிறது பாதுகாப்புத்துறை.
டைம்ஸ் ஆஃப் இந்தியா அக்டோபர் 6ஆம் தேதி வெளியிட்டிருந்த ஒரு ரிப்போர்ட் உள்ளது. உலகில் அதிசக்தி வாய்ந்த மிலிட்டரி ட்ரோன்கள் அதிகம் உள்ள உலகின் முதல் 10 நாடுகளின் பட்டியலாகும் அது. அந்த 10 நாடுகளில் இந்தியாவும் உள்ளதென்பது நமக்கு மேலும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக அமைந்துள்ளது. அந்த பட்டியலில் அமெரிக்கா தான் முதலிடத்தில் உள்ளது. அமெரிக்காவின் வலிமை என்னவென்று தெளிவுபடுத்தும் ஒரு பட்டியலாகவே அது அமைந்துள்ளது. அமெரிக்காவிடம் 13,000 ட்ரோன்கள் இருப்பதை அந்த பட்டியலின் மூலம் அறிய முடிகிறது. துருக்கியிடம் 1421, போலந்திடம் 1209, ரஷ்யாவிடம் 1050, ஜெர்மனியிடம் 670, இந்தியாவிடம் 625, பிரான்சிடம் 591 உள்ளதாக தொடர்கிறது அந்த பட்டியலில். அந்த பட்டியலில் சீனா இல்லை என்பது ஒரு சுவாரஸ்யமான விஷயமாக காணப்படுகிறது. ட்ரோன்கள் தயாரித்தாலும் தரமான மற்றும் சக்தி வாய்ந்த ட்ரோன்கள் உற்பத்தியில் சீனா என்ன நிலையில் உள்ளதென்பதில் தெளிவில்லாததால் விடுபட்டிருக்கலாம். என்னவானாலும் சீனா டைம்ஸ் ஆஃப் இந்தியா வெளியிட்டுள்ள அந்த பட்டியலில் இல்லை. எனவே இந்தியா ட்ரோன் உற்பத்தி துறையில் முன்னேறி வருகிறது என்பது மறைக்க முடியாத ஒரு உண்மையாகும். ஏற்றுமதி துறையிலும் அதிவேகத்தில் வளர்ச்சியடைந்து வருகிறது இந்தியா. அடுத்த 10 ஆண்டுகளுக்கிடையில் உலகிலேயே அதிநவீன ட்ரோன்களை தயாரிப்பதற்கான சாத்தியம் உள்ளது. மற்ற நாடுகளோடு ஒப்பிடும்போது இந்தியாவின் ட்ரோன் உற்பத்தி துறை அதிவேகத்தில் வளர்ச்சியடைந்து வருவதையும் காணலாம். அதற்கு மத்திய அரசின் மிகப்பெரிய ஆதரவு கிடைப்பதையும் நாம் காண்கிறோம். ஜெய்ஹிந்த்.